Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான டே. ஸோ மார்னிங்கே ஏஞ்சி இப்போ ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் காஃபி தாங்க போட்டுட்ருக்கேன். பட் ஆத்விக் வந்து ஆல்ரெடி சாக்கோ மில்க் போட்டு அவனுக்கு கொடுத்துட்டேன். அவனும் ஒரு பக்கம் குடிச்சிட்டு டிவி பார்த்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். என்னன்னா பேசிக்லி இன்னைக்கு வந்து ஒரு ஹாலிடே மூடில் தான் எல்லாருமே நாங்கள் இருக்கோம். இப்போ இங்கே ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இந்த டைமில் வந்து ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒன் வீக் வந்து ஹாலிடே அப்படின்ட்டு விடுவாங்க. ஸோ இந்த ஸ்ப்ரிங் பிரேக் வந்து பார்த்தோம் அப்படின்னா பசங்க எல்லாருமே வந்து வெளியில் போய் விளையாடுறது, அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த ஸ்ப்ரிங் பிரேக் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து ஏப்ரல் மாசத்துல தாங்க ஒரு ஒன் வீக் வந்து விடுவாங்க. ஸோ நம்ம ஊர்லலாம் வந்து ஏப்ரல் மேலாம் வந்து பீக் சம்மரே வந்துடும். ப்ளஸ் வந்து சம்மர் ஹாலிடேஸே வந்து குழந்தைங்களுக்கு வந்துடும். பட் இங்கே வந்து சம்மர் ஹாலிடேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை ஆகஸ்ட் தான். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஏப்ரல் மாசத்துல இந்த ஒன் வீக் வந்து ஸ்ப்ரிங் பிரேக் அப்படின்னு விடுவாங்க. இந்த ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு நமக்கு யாருமே சொல்லவே தேவையில்லைங்க. நம்ம வீட்டு கார்டன்ல இருக்க செடிகளை பார்த்தாலே தெரிஞ்சிரும். ஏன்னா வின்டர்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மரத்துலலாம் ஒரு இலை இல்லாம எல்லாமே கொட்டி போய் குச்சி குச்சா தானே நிற்கும். பட் இந்த ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆனோன்னு கரெக்டா எல்லா செடிகளுமே வந்து அழகா இலைகள் பிளஸ் பூக்கள் எல்லாமே வந்து பூக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதை பார்த்தாலே வந்து நமக்கே வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். ஜென்ரலாக லீவ் அப்படின்னாலே வந்து வீட்டில் பசங்க இருக்கனால பயங்கர சத்தம் போட்டுட்டு அங்கே இங்கே ஒரு மாதிரி நாய்ஸியாக தான் இருக்கும். இப்போ சடனாக வந்து நம்ம வீடு ரொம்ப சைலண்ட்டாக இருந்துச்சு. என்னடா ஒரு ஆளுங்களையுமே காணுமே அப்படின்ட்டு மேலே வந்து பார்த்தா ரெண்டு பேரும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கேம்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் இது ரீசெண்டாக தான் இந்த நின்டெண்டோ ஸ்விட்ச் வாங்கினோம். ஸோ வாங்கினதுலேருந்தே வந்து அத்விக் இது விளையாடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் ப்ராக்டிக்கலி வந்து டெய்லி விளையாட முடியாது. ஏதாவது ஒரு வீக்கெண்ட்ஸு இல்லைனா இந்த மாதிரி ஹாலிடே டைமில் தான் அவனுக்கு விளையாடவே கொடுப்போம். அதெல்லாம் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தனியாக விளையாடுறீங்களே, என்னையும் கூப்பிட்டா நானும் ஜாயின் பண்ணுவேன்லன்னு தான் கேட்டுட்டு இருந்தேன். பட் நீ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் விளையாடுவ, ஸோ லாஸ்ட் ரவுண்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. என்னன்னா இந்த கேம்ஸ் விளையாட ஆரம்பித்தோன்னா நமக்கு டைம் போகிறதே தெரியாது. அதுவும் இந்த மாதிரி ஹாலிடே டைம் அப்படின்னா வந்து பசங்க வந்து கேட்கவே வேணாம், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இதே தான் விளையாடணும் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து ஸ்க்ரீன் டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போகிற மாதிரி இருக்கும். அதை லிமிட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா டிவிலேயே வந்து டைமர் வந்து செட் பண்ணிட்டோம். ஸோ that வந்து இப்போ ஒரு சிக்ஸ்டி மினிட்ஸ்க்கு மேலே நினச்சாலுமே டிவி வந்து ஆன் ஆகாது, ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ பசங்க வந்து அடுத்த வேலை ஏதாவது போய் தான் ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி பண்ணல அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஹாலிடே டைமில் எஸ்பெஷலி வந்து ஸ்க்ரீன் டைமை லிமிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். இந்த மாதிரி கேம்ஸ்லாம் மோஸ்ட்லி வந்து நமக்கு இங்கே எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னா பீக் வின்டர் டைமில் தாங்க. ஏன்னா வெளியில் எங்கேயுமே போக முடியாது.
ஸோ வீட்லேயே வந்து நம்ம ஃபேமிலி ஃபுல்லாக வந்து ஜஸ்ட் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடும் போது நமக்கும் வந்து டைம் போயிட்டு ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். பட் இப்போ ஸ்ப்ரிங் சீசன்லாம் ஸ்டார்ட் ஆனனால வெதரும் வந்து இங்கே இப்போ இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் வந்து மோஸ்ட்லி பசங்க எல்லாருமே வந்து ஸ்கூல் விட்டு வந்தால் கூட லைக் வெளியில் போயிட்டு சைக்கிள் ஓட்டுறது, ஸ்கூட்டர் ஓட்டுறது அந்த மாதிரி தான் விளையாடிட்டு இருப்பாங்க. காலையிலேருந்து அப்படியே டைம் போகிறதே தெரியல. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம லஞ்ச் தாங்க சமைக்கலாம் அப்படின்ட்டு. ஹாலிடே அப்படின்னாலே கேட்கவே வேணாம், கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் நான்வெஜ் தான். ஸோ இன்னைக்கு வந்து என்னோட ஸ்டைலில் வந்து ஒரு chicken curry and chicken fry பண்ணலாம் தாங்க ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து தேவையான மசாலாஸ் எல்லாம் போட்டு நம்ம சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி வச்சாச்சுங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ஊறுனுச்சுன்னா போதும். ஃபர்ஸ்ட் நம்மளோட சிக்கன் கறிக்கு தேவையான மசாலா பேஸ்ட் தாங்க ரெடி ஆகிட்டே இருக்கு. எப்படின்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, அஞ்சுலேருந்து ஆறு கறி லீவ்ஸ், அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா சீட்ஸ், அதாவது கொத்தமல்லி சீட்ஸ், இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இனிமேல் நம்ம சிக்கன் கறி செய்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இப்போ எப்படின்னா ஒரு பெரிய கடாயை எடுத்துட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டாச்சு, தேவையான அளவு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, ஸோ அதையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை தாங்க அதே மிக்சியில் வந்து இப்போ அரைச்சி பேஸ்ட்டாகவே சேர்த்துருக்கேன். ஸோ அந்த ஆனியன் பேஸ்ட் அதுக்கப்புறம் அந்த டொமேட்டோ பேஸ்ட் ரெண்டுமே வந்து ஆயிலில் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இந்த டைமில் வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம தண்ணி எதுவுமே இப்போ சேர்க்க போகிறதில்ல. அந்த சிக்கன் வந்து அந்த ஆனியன் டொமேட்டோ பேஸ்ட்டோட நல்லா குக்காகி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ சிக்கனோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. ஸோ குழம்புக்கு தேவையான தண்ணி தாராளமாக போட்டுட்டு மேலே மூடியும் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் வந்து நல்ல குழம்பு கொதிக்கிட்டும். முக்கியமாக அந்த ஹை ஃப்ளேமில் குழம்பு கொதிக்கும் போது அந்த எலும்பு எல்லாமே நல்லா வெந்து ப்ளஸ் அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த குழம்புல இறங்கி நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பர்பாக இருக்கும். நிறைய பேத்துக்கு சமைக்கும் போது நம்ம சிக்கன் கறி அண்ட் ஃப்ரை எல்லாமே நம்ம தனித்தனியாக பண்ணுவோம். இப்போ நாங்கள் மூணு பேர் தானே, ஸோ எப்படி பண்ணுவேன் அப்படின்னா சிக்கன் குழம்புல வந்து எலும்பெல்லாம் விட்டுட்டு ஜஸ்ட் அந்த போன்லெஸ் பீசஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை மட்டும் தனியாக எடுத்துட்டு அதை வந்து நான் தனியாக ஒரு பேனில் போட்டு ஃப்ரை பண்ணிடுவேன். மெயினாக இந்த மாதிரி கம்மி மெம்பர்ஸ்க்கு வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது லைக் நமக்கு time saving, at the same time வந்து டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த அதிரடியான சிக்கன் ஃப்ரைக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்தாச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே வந்து நாலு பச்சை மிளகா வந்து கீரி போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து கொஞ்சம் கறி லீவ்ஸும் சேர்த்தாச்சு. வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறமா ஒரு pinch of ginger garlic paste எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும். ஃபைனலாக நம்ம குழம்புலேருந்து அரைச்சி வச்சிருக்க போன்லெஸ் சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா குழம்பே கூட ஒரு கரண்டி இதில் ஊற்றி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃபைனலாக இப்போ போட போகிறதா முக்கியமான ஹைலைட்டே என்னென்னா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஜீரக பொடி ப்ளஸ் மிளகு பொடி இது எல்லாமே சேர்த்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து பேனில் வந்து ஃப்ரை பண்ணுங்கள். கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து கீயும் சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க அந்த பெப்பர் பொடி ப்ளஸ் அந்த பச்சை மிளகாய் எல்லாமே சேர்ந்து ஃப்ரை பண்ணும்போது அந்த சிக்கன் ரோஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக ஃப்ளேவர்ஃபுல்லாக நமக்கு வந்துடும். அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னோட ஸ்டைலில் ஒரு சூப்பர் சிம்பிளான சிக்கன் குழம்பு ப்ளஸ் சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு.
We have got two amazing products, but it is not ordered by me. I think you ordered it. So just let me know what is this.
So you want to understand what is the real need of this product?
Yes, of course.
Okay. So I'll ask you one question. Whenever you are going for any travel, what are the basic things you do inside home?
Mm-hmm. Mm, inside home, before I travel, like I try to switch off all my appliances.
Okay, then appliances, what type of appliances?
Uh, maybe I'll just uh, switch off my T V, then my laptop sockets and my instant pot in kitchen, like that.
Okay, okay.
Yeah.
I think you found the reason. Usually we turn off the T V by removing all the plugs, but by using this wireless plug, you don't need to do that.
Yeah, true. Oh, really?
So you can basically control with the help of a smart switch.
Okay.
So I'll try to explain that. I have not only ordered wireless plug, but also ordered a remote control socket. Uh, both of them are from a brand called Zoiinet. First we'll open wireless plug and see what is inside the box. I think it has two pieces. One is plug, I think it's a switch. Yeah, it is having a battery already. Now we need to see how to operate it. This panel you can either screw it or you can stick to the wall with the help of this dual tape.
It's completely very easy to install, like no wiring is required, just simply plug in to use it.
So it's all done. Now I'll show the magic.
The best part is you can stick it as a wall switch with adhesive tape.
Or the buckle design also facilitates the removal of the switch from the plate. It's mainly convenient for elderly with limited mobility, the pregnant and the disabled people. It has a wide application, like this switch can be used in most of your home appliances such as lights, electric ovens, fans, T V, humidifiers, heaters and et cetera. This Zoiinet remote switch has electric shockproof and short circuit protection. Also, it works for a range of three hundred feet.
Next, I'm going to open remote control light socket, and, uh, this has the same switch and a wireless socket. Now with the help of this switch, I can control any light bulb. It has a user manual and a panel. To turn off this lamp, always I need to go back behind the bed and I need to unplug it. So the first step is we need to take the light bulb. Second step is screw the light bulb into the wireless socket. And this is the last step. We will install the light back to the lamp. It's all done. You want to try this?
Okay, let me try it. Oh wow, it works.
Easy.
Nice.
And do you like the product?
Yes, of course.
Zoinet's wireless switches can work with Zoinet's receiver, outlet and light socket. You can program it in any way, like one switch to control multiple outlets, light sockets or receivers at the same time, or multiple switches to control one outlet, light socket or receiver at the same time. Just one click to switch on all.
Both the products are very, very useful. I've really added all the links in the description below. So if you want, you can really check it out.
Lunch எல்லாமே சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்தால் போதும்னு இருக்கு. பட் ஆத்விக் வந்து டயர்டே ஆக மாட்டான். அதுவும் இந்த மாதிரி ஹாலிடே டைமில் ஏதாவது அவனுக்கு வந்து பிஸியாக என்கேஜிங்காக வச்சுக்கிட்டே இருக்கணும், ஏதாவது கேம்ஸ் விளையாடணும், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். பேசிக்லி ஈவினிங் டைம் வந்து வெளியில் போகலாம் அப்படின்ட்டாச்சு. ஸோ இப்போ வந்து அவங்க அப்பாவும் அவனும் தான் சேர்ந்து அலவன்ஸ் கேம் தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இது பேசிக்காக வந்து நம்ம சின்ன வயசில் பிஸ்னஸ் கேம் அப்படின்லாம் விளையாடுவோம் இல்லையா, ஸோ அதே தான் இது. இன்னும் சொல்லணும்னா லைக் போன வருஷம்லாம் விளையாடும் போது கூட கொஞ்சம் லைட்டாக டஃப்பாக இருக்கும். ஏன்னா அந்த மணி கவுண்டிங் ஃபேக்டர்லாம் இருக்குது. பட் இப்போ வந்து லைக் அந்த கரன்சி ப்ளஸ் அந்த காயினோட டினாமினேஷன்ஸ் எல்லாமே வந்து நல்லா கற்றுக்கிட்டான். அதனால இப்போ வந்து பக்காவாக விளையாடுறான் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவனுக்கு வீட்டுக்கு வந்தால் கூட அவங்களோட இந்த போர்ட் கேம் தான் எடுத்து வச்சு விளையாடிட்டு இருப்பான். அடுத்ததான் இப்போ சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி கிட்ட ஆகுதுங்க. ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இந்த மாதிரி இடத்துல வந்து ஆத்விக்க விட்டோம்னா அவன் பாட்டுக்கு ஒரு ஒன் ஹவர் வந்து ஜாலியாக விளையாடிட்டே இருப்பான். எப்படின்னா வந்து ஒரு ப்ராப்பரான சம்மர் டைமில் வெளியில் வந்தோம்னா நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. இப்போ ஸ்ப்ரிங் சீசன் தானே, இப்போ பார்த்தா வந்து பாருங்களேன் நல்ல வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஸ்டில் வந்து இங்கே குளிர தான் செய்யுது. லைட்டாக காற்றடிச்சாலும் பயங்கரமாக குளிருது.
நம்ம வீட்டை சுற்றி நிறைய பார்க்ஸ் இருக்குது. ஸோ எல்லா பார்க்லேயுமே டெஃபினட்டாக இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு ப்ளே கிரவுண்ட் மாதிரி வச்சுருப்பாங்க. பட் இந்த பர்டிகுலர் பார்க் வர ரீசன் வந்து பார்த்தோன்னா, இந்த ரோப் கிளைம்பிங் வந்து ஆத்விக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உண்மையை சொல்லணும்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது இங்கே கூட்டிகிட்டு வந்து விடும்போது இதில் ஏற முடியல அப்படின்ட்டு ஆத்விக் பயங்கரமாக உட்காந்து அழுதுட்டுலாம் இருப்பான். ஸோ இப்போ அந்த டேஸ்லாம் போயிடுச்சு. இப்போ அவனே வந்து மேலே வரைக்கும் தனியாக உள்ளே நுழைஞ்சு நுழைஞ்சு போய் திருப்பி வந்து அட்வென்ச்சரஸாக கீழே இறங்குறதெல்லாம் அவன் பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணி பண்ணிட்டு இருக்கான். இப்போ அடுத்ததான் இப்போ நைட் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு ஃபார்மர்ஸ் மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த கடைக்கு பேர் ஸ்ப்ரவுட்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்து நமக்கு நிறைய ஆர்கானிக்கான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்கும். நமக்கும் இந்த வாரத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க வந்திருக்கோம். இந்த கடையில் எப்படின்னா அவங்களோட சொந்த பிராண்ட்லேயே வந்து நிறைய வந்து ஸ்நாக் வெரைட்டிஸ் வந்து வச்சிருப்பாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கூட இருக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் வரும்போது ஒன்று ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணி வாங்கி சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து buffalo ranch and barbecue flavoured chips அப்படின்ட்டு. சைஸும் பாருங்க, சின்ன சின்ன பேக்கெட்டாக இருக்கனால நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி ட்ரை பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். அடுத்ததான் இந்த ஹார்வெஸ்ட் ஸ்னாப்ஸ் அப்படிங்கிற அந்த ஸ்னாப் பீஸ்லேயே பண்ண மாதிரி இந்த ஸ்நாக் வந்து ஆக்சுவலி மற்ற ஸ்நாக்ஸ்க்கு இது கொஞ்சம் பெட்டரான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து சுகர் கிடையாது. அட் the same time வந்து உப்பும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இதில். அடுத்ததாக இது வந்து பாருங்க, லைக் அவகேடோ ஆயிலில் பண்ண சிப்போட்லே பிபிக்யூ ஃப்ளேவர்ட் சிப்ஸ் தான் இது, பொட்டேட்டோ சிப்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ்லாம் இந்த கடையில் வந்து நம்ம ஈஸியாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்காகவே வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த கடைக்கு வந்து நாங்கள் ஒரு ஷாப்பிங் வந்துருவோம். அடுத்ததான் இவங்களோட மீட் செக்ஷன் கூட ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த வீக்குக்கு நமக்கு தேவையான ஃபிஷ் அண்ட் சிக்கன் வந்து வாங்கியாச்சு. அடுத்தது வந்து ஃப்ரூட்ஸ் தாங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து ஆர்கானிக்லேயே வந்து வச்சுருப்பாங்க. முக்கியமான விஷயமே இது வந்து ஒரு ஃபார்மர்ஸ் மார்க்கெட் அப்படிங்கிறனால இங்கே இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து சோர்ஸ் பண்ணி வர்றது தான். ஃப்ரூட்ஸ்லேயே வந்து ஆத்விக் வந்து பனானாஸ் பிடிக்கும், அதுக்கப்புறம் ரெட் ஆப்பிள், க்ரீன் ஆப்பிள் ரெண்டுமே பிடிக்கும். அதனால தான் இப்போ ரெண்டுமே எடுத்துகிட்டு இருக்கேன்.
அடுத்ததான் ஆரஞ்சு வெரைட்டீஸ்ல பார்த்தோம்னா, இந்த சுமோ அப்படிங்கிற ஆரஞ்சு வெரைட்டி வந்து உங்களுக்கு பீல் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஸ்வீட்டாக கூட இருக்கும். இது மேலே வந்து பார்த்தோம்னா, உச்சியில் வந்து ஒரு கொண்டை வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. அடுத்ததான் நேவல் ஆரஞ்சஸ் அப்படின்ட்டு இதுதான் நம்ம யூஸ்வலாக வாங்குறது. இது மோஸ்ட்லி வந்து நமக்கு ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தேவையானது எல்லாமே வாங்கி முடிச்சாச்சு. அடுத்தது வீட்டுக்கு போக வேண்டியது தான். இன்னைக்கு டே நமக்கு சூப்பராக போச்சுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.